கருணாநிதி யார், எம்ஜிஆர் என்பது இந்த மக்களுக்கு நன்றாக தெரியும். இன்னைக்கு யார் வந்தாலும் என்ன சொல்றாங்க? நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்களும் சரி, இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் சரி, நாளைக்கு யாராவது கட்சி ஆரம்பிக்கிறவங்க என்ன சொல்றாங்க? எம்ஜிஆரை போல நாங்கள் ஆட்சி தருவோம், எம்ஜிஆரை போன்று நாங்கள் ஆட்சி நடத்துவோம், ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை எம்ஜிஆரை போல நிறைவேற்றுவோம் என்று சொல்றாங்க. யாராவது ஒருத்தர் தப்பி தவறியாவது கருணாநிதி மாரி நாங்கள் ஆட்சி தருவோம் யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏழை எளிய மக்களை அன்றைக்கு வாக்குகளை பெறுவதற்காக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா கேட்டா சொல்லுவார் 95% 85. அது என்னடா 95 85? நீ கொடுத்த வாக்குறுதி 525. அந்த 525 தெளிவா சொல்லு. 500 வாக்குறுதி நிறைவேற்றிட்ட, 400 வாக்குறுதி நிறைவேற்றிட்ட, தெளிவா சொல்லு. அது என்ன பர்சன்டேஜ்? உனக்கு தான் 2500 பிளஸ் 1500 5000 சொல்ற ஆளு. 2500 பிளஸ் 1500 நான் சொன்ன அந்த 5000 கொடுத்துருங்க. ஏன் கொடுக்க கூடாதா? யாரு இவரு? இப்படிப்பட்ட முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த 3.5 ஆண்டு காலத்திலே என்ன செய்திருக்கிறார்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும். விக்கிரவாண்டியிலே 5 வயது சிறுமி பள்ளியிலே அந்த செப்டி டேங்கில் விழுந்து இறந்ததாக சொல்லுகிறார்கள். இப்போது சந்தேகம் கிளப்புகிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், அந்த பள்ளி முழுக்க முழுக்க மிகப்பெரிய பள்ளி, நல்லா கட்டியிருக்கிறாங்க, எல்லாம் நல்லா கான்கிரீட்டா கட்டியிருக்காங்க. ஆனா செப்டிக் டேங்க் மட்டும் தகடு போட்டு மூடி இருக்காங்களா? என்ன யாரை ஏமாத்துறீங்க? வேக வேகமாக அந்த வழக்கு முடிக்கப்படுகிறது. பொதுவா ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிறவங்க இருந்து 75 கேஸ்ல இருந்து 302 கொலை வழக்குல இருந்து கைது பண்ணா நீதிபதி முன் கொண்டு போய் அரெஸ்ட் காட்டினாங்கன்னா 14 நாள் பண்ணுவாங்க. இதுதான் நான் 35 வருஷம் ஆச்சு நான் வக்கீல் தொழிலுக்கு வந்து 35 வருஷம் ஆச்சு. நான் கேள்விப்பட்டு இதுவரை ஒரு கைதியை ரிமாண்ட் பண்ணாங்கன்னா 14 நாள் கொடுப்பாங்க. ஆனா இதுதான் அதிசயத்திலும் அதிசயம், நீங்க பார்த்திராத அதிசயம், இந்த திராவிட மாற்றத்தினுடைய அதிசயம். 7 நாளோ 8 நாளோ தான் ரிமாண்ட் கொடுக்குறாங்க. 7 நாள். அந்த சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்டவர்கள் என்ன நீ சிறைக்கு போனாங்களா? இல்ல. 5 வயது சிறுமி இறந்திருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டவர்கள் சொகுசாக மருத்துவமனையில அனுமதிக்கப்படுகிறார்கள். 10வது நாள் எல்லாம் பெயில வந்துட்டாங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சமூக நீதி என்று பேசிக்கொண்டு இன்றைக்கு ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இன்றைக்கு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. இதையெல்லாம் திசை திருப்ப, இதெல்லாம் கேட்டா சம்பந்தம் இல்லாதவங்க பேசுவாங்க, வேற ஏதாவது பேசி திசை திருப்புவோம். இன்னைக்கு யார் அந்த சாரு விலைவாசி இறந்து போச்சு, பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை, இப்படிலாம் நம்ம கேட்டா இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம உங்க இந்த ஊருக்கார் அமைச்சர் பொன்முடி சொல்றார், கோமியம் சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு வரும் என்று சென்னை ஐஐடி டைரக்டர் சொல்றாரு. அது தப்பு, இது வந்து மூட நம்பிக்கை, இது ரொம்ப அவசியம். நம்ம முதியோர் காலத்திலேருந்து நம்ம குழந்தை பிறந்ததுலேருந்து அவன் மனுஷன் மூத்திரத்தையே குடிக்கிறான். சிரிப்பு இல்லை, மொரார்ஜி தேசாய் சாப்பிட்டாரே, சிரிப்பதுக்கு சொல்லல, மொரார்ஜி தேசாய் சொன்னார், மனித சாப்பிட்டால் உடல் நலத்துக்கு நோய் எதிர்ப்புக்கு தேவை அவர் சொன்னார். நான் சாப்பிட்டு கொண்டு வரேன் அவர் சொல்லியிருக்காரு மொரார்ஜி தேசாய். இது என்ன புதுசா இவர் கண்டுபிடிச்சாங்க பொன்முடி, இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிக்கிறாங்க கோமியம் சாப்பிட்டதை பத்தி. இது காலகாலமா நம்மளுக்கு எல்லாம் தெரியும். நம்மளும் விசேஷத்துல வீட்டுல கோயில்ல போனா அந்த மாட்டு கோமியத்தை எங்க கோயில்ல பார்த்தோம்னா மாட்டு கோமியத்தை கூட நம்மளும் வச்சு இப்படி போடுவோம். பண்ணுமா பண்ண மாட்டோமா? பண்ணிருக்கிறோமா இல்லையா? இன்னும் பொன்முடி தான் நீ புதுசா கண்டுபிடிச்சிக்கிறார். கோமியம் சாப்பிடுவது மூடத்தனம், இது தேவையா எனக்கு? திசை திருப்புறது, மக்களை திசை திருப்புறது. அதுக்கு ஒரு 4 டிவி இருக்கிறாங்க. உடனே அதுக்கு இந்நேரம் 4 பேர் இந்நேரம் விவாதம் ஓடிட்டு இருக்கும். மணி 8, 9 தானே, தந்தி டிவியில் ஓடும், புதிய தலைமுறை ஓடும். 4 பேர் கோமியம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? எப்படி காலையில சாப்பிடலாமா கோமியம்? இல்லை சாயந்தரம் சாப்பிட்டா கோமியம் வருமா? இல்லை கோமியம் சாப்பிட்டா உடனே பேதி ஆகுமா? இப்படி இவங்கெல்லாம் பேசுவாங்க. இல்லை இல்லை, அந்த கோமியத்தை சுட வச்சு சாப்பிடணும், அப்படியே சாப்பிடக்கூடாது. இது இவங்க இதுக்கு ஒரு 4 பேர், அதுக்கு ஒரு 4 பேர் இருக்கிறான். ஊர்ல 4 பேர்னு சொல்லுவாங்க பாரு, அந்த 4 பேர் தான் அவங்க. இந்த டிவியில டெய்லி பாக்கீங்க பாரு, ஊருக்கு 4 பேர் இருந்தா போதும்னு, அந்த 4 பேர் அவங்க தான்.